விதி. இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கு அப்படின்றப்ப அவங்க வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும்.
ஓ
அப்படிங்கிறப்ப அவர் ஜாதகத்தில் சூரியன் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, சூரியனோட கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆயிருக்குது அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது இவங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல தவறிடுவார். ஒரு பையனோட ஜாதகத்தில் சனியும் ராகும் ஒரே ராசியில் இருக்குன்னா அவங்க வீட்டில் கொஞ்ச நாள் கழிச்சு தைராய்டு மாத்திரை சாப்பிடுவாங்க. அந்த பையன் பிறக்கிறப்ப தைராய்டுன்னு அந்த குடும்பத்துக்கு என்னன்னே தெரியாது.
ஓ
ஆனால் இந்த பையனுக்கு முப்பது வயசு ஆகும்போது அவங்க அம்மாவுக்கு தைராய்டு இருக்கும், போய் டேப்லெட் வாங்கி சாப்பிடுவோம். இந்த பையன் தான் வாங்கி கொடுப்பான். பீட் பீட் ஸ்கிப்னு ஒரு இது இருக்குது, அமோனியம் கண்டென்ட் கம்மினால வருது. இது வந்து குரு அதிகாரம், குரு வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பானா அவங்களுக்கு அந்த நோய் வருது. ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய குடல் இருக்கும், அதுக்கப்புறம் அப்பண்டிக்ஸ், அப்புறமா வந்து பைல்ஸ், இது சம்மந்தமான விஷயம் குரு குருவினால வரக்கூடியது. நிறைய பேத்துக்கு உடம்பு குண்டாகிட்டே இருக்கும், ஒபிசிட்டி ஆகிட்டே இருக்கும். அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் ஒன்றா இருக்கும். அப்போ அந்த பையன் பிறக்கிறப்ப பாப்பாவாக இருப்பான், ரெண்டரை கிலோவில் பிறந்திருப்பான்.
ம்
அப்போ அவன் ஜாதகத்தில் குரு சந்திரன் இருக்குன்னா தெரிஞ்சிடும், இவன் இப்போ இவன் பெரிய ஆளா முரட்டாளா வரப்போறான்டா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும்.
பொறுத்து போயிடுவாங்க.
அப்போதைக்கு சொன்னால் அவங்களுக்கு தெரியாது. குரு ராகு இணையும் பொழுது ஒரு மாதிரி மென்டலி டிஃபர் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்பாங்க.
ம்
சனி கேது ஒரு ஜாதகத்துல இருந்தால் அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க ஆட்டிசம் பேபி இருப்பாங்க.
ஓ
சரிங்களா? சூரியன் சந்திரன் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது தாமதமாகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஜோதிடத்துல என்னென்ன விஷயங்கள் சொல்லலாம், என்னென்ன சொல்லக்கூடாது, எதெல்லாம் உருட்டு அப்படின்றத பத்தி நம்ம கூட பார்த்திபன் சார் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வகையில ஜோதிடம் பார்த்து இவங்களுக்கு இந்த மாதிரியான நோய்கள் வர அறிகுறி இருக்கா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம கூட பார்த்திபன் சார் வந்து சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் கேட்ட மாதிரி இந்த ஜோதிடத்தை வச்சு இவங்களுக்கு இந்தந்த டிசீஸ் வரும்ன்றத ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ண முடியும். இப்போ நான் ஏற்கனவே உங்கள் வீடியோ சொல்லிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒருத்தருக்கு ப்ரெஷரோ இல்லைனா சுகரோ வரும் அப்படிங்கிறத என்னைக்கு கண்டுபிடிக்கலாம்? அவர் சுகர் வந்ததுக்கப்புறமா தான் கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம் ம்
இப்போ ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கலை, அவருக்கு வந்து சில கிரகங்கள் சில இடத்துல இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சுகர் டெஸ்ட் பண்ணுறாரு, இல்லை.
ம் ம்
ஆனால் ஒரு ஆறு ஏழு மாதம் கழிச்சு அவருக்கு சுகர் இருக்குது.
அதுக்கான வேலையை அவருக்கு முன்னாலே சுகருக்கான சிம்டம்ஸான உடம்புல இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அந்த பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் செக் பண்ணுறப்ப அவருக்கு சுகரு இல்லை, ஆனால் அவருக்கு சுகருக்கான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்குது.
இல்ல
அதுபோல் இந்த பிரச்சனைகளை வந்த பிறகு தான் வந்து மருத்துவத்தில் கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிக்க முடியுது.
சரிங்களா? வந்த பிறகு தான் மருத்துவத்தில் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ஜோசியத்தில் அவர் பிறக்கிறப்பே கண்டுபிடிக்கலாம்.
எப்படி சார்?
இல்லை, கிரகங்கள் இங்கே இருந்தால் அந்த நோய் வருன்றதான விதி விதி. இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்துருக்கு அப்படின்றப்ப அவங்க வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும்.
ஓ
அப்படிங்கிறப்ப அவர் ஜாதகத்தில் சூரியன் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, சூரியனோட கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆயிருக்குது அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது இவங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல தவறிடுவார்.
ம்
அப்போ அவங்க அப்பாவுக்கு வரக்கூடிய நோய் இந்த பையனுடைய ஜாதகத்தில் தெரியுது. அது எப்போ நடக்கணும், இன்னும் ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்கலாம். ஆனால் இந்த பையன் பிறக்கிறப்ப அந்த பையனோட ஜாதகத்தில் இருக்கும்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஒரு பையனுடைய ஜாதகத்தில் சனியும் ராகும் ஒரே ராசியில் இருக்குன்னா அவங்க வீட்டில் கொஞ்ச நாள் கழிச்சு தைராய்டு மாத்திரை சாப்பிடுவாங்க. அந்த பையன் பிறக்கிறப்ப தைராய்டுன்னு அந்த குடும்பத்துக்கு என்னன்னே தெரியாது.
ஓ
ஆனால் இந்த பையனுக்கு முப்பது வயசு ஆகும்போது அவங்க அம்மாவுக்கு தைராய்டு இருக்கும், போய் டா டேப்லெட் வாங்கி சாப்பிடுவோம். இந்த பையன் தான் வாங்கி கொடுப்பான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஒருத்தனுக்கு பல்லு உடையும்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த ப உனக்கு பல்லு உடஞ்சி பல்லு கிளிப் போடுவாங்க சார், பல்லு செட்டு வைப்பாங்கன்னு சொல்கிறேன்.
ம்
அவர் சொல்லி அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா பைக்லேருந்து விழுந்து பல்லு செட்டு வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம்
ஓகேங்களா? அப்போ இது எப்படி ஃபஸ்ட்டு சொன்னேன்னா, வேலுங்கிற பேர் இருந்தா யாரெல்லாம் வேலுன்னு பேர் வச்சிருக்காங்களோ அவங்களுடைய ஜாதகத்தில் எல்லாத்துலேயும் பாருங்க சனி ராகம் ஒன்றா இருக்கும்.
ம்
அவங்க வந்து பல்லு கிளிப்பு போடுவாங்க, பல்லு செட்டு வைப்பாங்க. நிறைய பேர் பல்லு மேப்பல்லு கீப்பல்லாம் செட்டாகவே மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி மாதிரிலாம் வேலுங்கிற பேர் அவங்க குடும்பத்தில் இருக்கும், ஆயுதங்களுடைய பேர் இருக்கும். அப்போ இந்த மாதிரி கிரகங்கள் இணையும் பொழுது இந்த மாதிரி நோய்கள் வரும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் குரு அப்படிங்கிற கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்பு விளிம்புனா சந்திலே இருக்கு, இல்லைன்னா ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பால்பிட்டேஷன் சொல்லக்கூடிய பட ஒரு ஒரு மாதிரி பேசுகிறப்ப மூச்சு நிற்கிற மாதிரி ஃபீலு, ஒரு மாதிரி அடைச்சிக்கிட்டே இருக்க மாதிரி ஃபீலு.
ம் ஆ படபடப்பு, அந்த பால்பிட்டேஷன். ம்
நிறைய பேருக்கு வந்து பீட் ஸ்கிப்னு ஒன்று இருக்குது. பீட் ஸ்கிப்னா பீட்டை பார்த்தீங்கன்னா பக் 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 பக்னு அடிச்சுட்டே இருக்கு இல்லைங்களா? ஒரு ஆறு தடவை அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பீட்டு ஸ்கிப் ஆகும், நின்றோம். நின்றுட்டு ஆறு ஏழாவது பீட்லேருந்து ஆரம்பிக்கும். எட்டாவது பீட்டு, ஒன்பதாவது பீட்டு, பதினஞ்சாவது பீட்டு, பதினாறாவது பீட்டு மிஸ் ஆயிரும். இப்படி பீட் பீட் ஸ்கிப்னு ஒரு இது இருக்குது. அமோனியம் கண்டென்ட் கம்மினால வருது. இது வந்து குரு அதிகாரம், குரு வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பானா அவங்களுக்கு அந்த நோய் வருது. ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய குடல் இறக்கம், அதுக்கப்புறம் அப்பண்டிக்ஸ், அப்புறமா வந்து பைல்ஸ், இது சம்மந்தமான விஷயம் குரு குருவினால வரக்கூடியது. நிறைய பேத்துக்கு உடம்பு குண்டாயிட்டே இருக்கும், ஒபிசிட்டி ஆகிட்டே இருக்கும். அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் ஒன்றா இருக்கும். அப்போ அந்த பையன் பிறக்கிறப்ப பாப்பாவாக இருப்பான், ரெண்டரை கிலோவில் பிறந்திருப்பான்.
ம்
அப்போ அவன் ஜாதகத்தில் குரு சந்திரன் இருக்குன்னா தெரிஞ்சிடும், இவன் இப்போ இவன் பெரிய ஆளா முரட்டாளா வரப்போறான்டா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும்.
பெருத்து போயிடுவாங்க.
அப்போதைக்கு சொன்னால் அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போ குரு சந்திரன் இணையும் போது அப்படி, குரு ராகு இணையும் பொழுது ஒரு மாதிரி மென்டலி டிஃபர் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்பாங்க.
ம்
சனி கேது ஒரு ஜாதகத்துல இருந்தால் அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க ஆட்டிசம் பேபி இருப்பாங்க, சரிங்களா?
ஓ
சூரியன் சந்திரன் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது தாமதமாகும்.
குருவும் செவ்வாய் இருந்தால் எப்பயுமே மருந்து சாப்பிட்டே இருப்பாங்க. திடீர்னு இப்போ சைனஸ் பிரச்சனை வரும், அதுக்கு எல்லாம் சரி பண்ணி வச்சிருப்பாரு. கண்ணில் பிரச்சனை வரும், அதை சரி பண்ணி வச்சுட்டு இருப்பார். இந்த பக்கம் சோல்டர் வலிக்கும், அதை சரி பண்ணுவார், அரிப்பு வந்துடும், போய்கிட்டே இருக்கும், டப்பு டப்புன்னு எங்கேயாச்சும் வெடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏதாவது ஒன்று ஃபியூஸ் போயிட்டே இருக்கும்.
சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை குரு செவ்வாய் இருந்தால் நடக்கும். அப்போ செவ்வாயும் ஃபைப்ராய்டு ஃபைப்ராய்டு பிசிஓடி எல்லாமே சுக்கிரன் சந்திரன் இணைஞ்சா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் ஏதாச்சும் ஒரு, இப்போ சுக்கிரன்ல இருந்து அஞ்சாவதுலயோ ஏழாவதுலயோ ஒன்பதாவது கட்டத்துலயோ சந்திரன் இருந்தால் ஃபைப்ராய்டு வரும், பிசிஓடி வரும்.
ஃபைப்ராய்டு.
நிறைய பேர் கர்ப்பப்பை எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அதெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்க தான்.
அப்ப ஏன் சார் இப்ப இருக்க பெண்களுக்கு எண்பது சதவீதம் இந்த பிரச்சனை இருக்கு?
எப்பயுமே இருக்குங்க, எப்பயுமே இருக்கு.
ஆ
நம்மளுக்கு இப்போ நிறைய தெரியுது, அப்பயும் இருந்துச்சு, எப்பயுமே இருக்கு. அதனால தான் பெண்கள் வந்து வெந்தயத்தை திங்கிறது, அதை குடிக்கிறது, இதை குடிக்கிறது அந்த காலத்துல செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க.
சார் எப்பயுமே இருக்கு, ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
ஆனா ஏன் அந்த காலத்து கிழவிங்க, அந்த காலத்து பாட்டிமாங்கெல்லாம் வந்து பத்து பன்னெண்டு குட்டி போட்டாங்க?
ஆஹா அது வந்து த கர்ப்பத்தை கர்ப்பத்தடை பண்ணல அவங்க. இப்பயும் கர்ப்ப இப்போ இப்போ கர்ப்பத்தடை பண்ணாம விடுங்களேன், இருபத்தஞ்சு முப்பது தான் பெற்றுக்கிட்டு இருப்பாங்க.
இல்ல இப்ப எங்கங்க சார் ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் மூளைக்கு மூளைக்கு இருக்கே
இல்லைங்க? அப்பயும் ஃபெர்டிலிட்டி, அப்பயும் குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருந்தாங்களே. அப்பயும் இப்போ நீங்கள் குழந்தை இல்லாதவங்களை பற்றி நீங்கள் பேசலை, குழந்தை நிறைய பெற்று வச்சிருக்காங்களா தான். இப்பயும் விட்டீங்கன்னா குழந்தை பெற்றுக்குவாங்க. சரிங்களா? இப்போ கொரோனாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ குழந்தை பிறக்கிறதுங்கிறது வேற, குழந்தை கிடைக்காம போகிறதுக்கான காரணங்கள் இப்போ மட்டும் இல்லை, அப்பையும் இருக்குது.
இருக்கு.
உங்களுக்கு ரா ராமர் ராமாயணத்துலேருந்தே குழந்தை வேற குழந்தைய வளர்க்குற கேஸுகளாக இருக்குது இல்லைங்களா?
ம்
மகாபாரதத்துல இருக்குது வேற குழந்தைய வளர்க்குறவங்க இல்லைங்களா? நிறைய நிறைய இதிகாசங்களை பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் வேற குழந்தைய வளர்க்குறவங்களாம் நிறைய இருக்கிறாங்க. அது அந்த காலத்துலேருந்து அந்த யுகத்துலேருந்து இந்த யுகம் வரைக்கும் இருக்குது. குழந்தை பெற்றுக்கிறதுக்கு க கண்ட்ரோல் வந்தது வந்து உங்களுக்கு இந்த சுதந்திர போராட்ட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த நாற்பத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் கர்ப்பத்தடையை வந்து நம்ம ஊருக்குள்ளே கொண்டு வராங்க.
கொண்டு வராங்க.
அதுக்கு பெரிய போராட்டம்லாம் நடந்துச்சு. ஏன் கர்ப்பத்தை நீ எப்படி தடை செய்வது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உடச்சு பெரிய கலவரம்லாம் நிறைய பேர் ஜெயிலில் போட்டு தான் கர்ப்பத்தை பண்ணாங்க.
ம்
அப்போ கர்ப்பத்தடை இப்போ இப்பயுமே வந்து நம்ம ஊரில் தான் கர்ப்பத்தடை பெருசாக இருக்குது. யூகேலேருந்து கனடாலேருந்து எனக்கு வரக்கூடிய கிளைண்ட்லாம் வந்து ஏழு பிள்ளை எட்டு பிள்ளை இன்னும் வச்சுக்கிறாங்க. இங்கேருந்து போகிறாங்க இல்லைங்களா யூகேக்கு, அவங்களாம் ஆறு பிள்ளை பெற்றுக்கிறாங்க. இந்த ஊரில் மட்டும்தான் அதுக்கு தடை. அது தடைன்றத விட நம்ம மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சு, ரெண்டாவது குழந்தை பிறந்தோடனே டாக்டர் கேட்குறாங்க, ஆப்ரேஷனே சேர்த்து பண்ணிடலாமான்னு கேட்குறாங்க.
ம்
ஓகே, இது என்னன்னா நம்மளுக்கு இயல்பாக மாறிடுச்சு, அவ்வளோதான் போதுன்ற மாதிரினா நம்மளுக்கு வாழ்க்கையில் சுமைகள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறோம். இன்னும் நிறைய பேர் கேட்டிங்கன்னா குழந்தை நிறைய இருக்கிறதா சுமைகள் குறைவுன்னு சொல்கிறாங்க. ஒரு பதினஞ்சு பிள்ளை நம்ம பெற்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன என்ன ரிலாக்ஸ் ஆயிடலாம்.
எப்படி சார்?
அதுகளே வளர்ந்து அதுகளே ஒன்று ஒன்று காப்பாற்றி இல்லைங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ரெண்டாவது கடைசி பிள்ளையை பார்க்குறப்ப பெரிய பையன் வந்து காலேஜ் போயிட்டு இருப்பான். ஓகே, அவன் வேலைக்கு போயிடுவான். அவன் கடைசி பிள்ளைய அவன் பார்த்துக்குவான். இவங்களுக்குள்ளேயே மாறி மாறி போ ஏதாச்சும் ஒன்று ஹெல்ப் பண்ணி வந்துடுவாங்க, நம்மளை ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருவாங்கன்ற மாதிரி அது ஒரு டயத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து ரெண்டு பிள்ளையை பார்த்துட்டு அதுகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸு செலவு கட்ட முடியலன்றதுனால நம்ம கிராமங்களில் இருக்கும்போது வேலைக்கு ஆள் தேவையில்லை. பதினஞ்சு பிள்ளையை பெற்று விட்டா நம்ம தோட்ட வேலை முத கொண்டு எல்லா வேலையும் அதையே பார்த்துக்கின்றதா. இப்போ அப்படி செய்ய முடியாது, நம்மளுக்கு வீட்டுக்கே இடம் இல்லை, அப்படிதான் முடியும்.
ம்
அப்போ என்னன்னா இந்த கர்ப்பத்தடை கர்ப்பத்தடையே வந்து குரு அது அதிகாரம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குரு வந்து வக்ரமோ பரிவர்த்தனை நினைச்சா அவங்க ஒரு தடவையாச்சும் மிஸ்கரேஜ் ஆகுறாங்க. ஒன்று அவங்களாவே அபார்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அபார்ட் ஆகிடுது. நிறைய கேஸ் பார்த்தீங்கன்னா குரு வக்ரம், குரு பரிவர்த்தனை, குரு விளிம்பு இருக்கவங்க பாருங்க, ஒரு ரெண்டு அபார்ட் ஆச்சு பண்ணியிருப்பாங்க.
இயற்கையாகவே நடக்கும். அப்போ குரு சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தா இந்த பிசிஓடி, ஃபைப்ராய்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அவங்களுக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சளி தொந்தரவுகள் வரும். இந்த நாலு மூலையில் செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே வரிசையாக இந்த கிரகங்கள் இங்கே இருக்கும்போது இந்த நோய் வரும். சுக்கிரன் வக்ரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா சுக்கிரன் வந்து பரிவர்த்தனையாக இருக்கு, இல்லைன்னா சுக்கிரன் விளிம்பு இருக்குன்னா அவங்களுக்கு கண் சம்பந்தமான நோய்கள்.
ம் ம்
நிறைய பேருக்கு ஒரு கண்ணு பிரச்சனை இருக்கிறது எல்லாமே சுக்கிரன் பிரச்சனை.
ம்
சின்ன வயசுல கண்ணு பிரச்சனை வரும் இல்லையா, ஆறு வயசு ஏழு வயசு வரும்போது பெரிய புட்டி மாதிரி கண்ணாடி போட்டு வருவான்.
ம்
அவன் வந்து காலேஜ் படிக்கிறப்ப கண்ணாடி போட மாட்டான், கழட்டிடுவான். ஆனால் அந்த குறிப்பிட்ட வயசு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஒரு மூணாவதுலேருந்து அஞ்சாவதுக்கு அப்புறமா ஒரு ஒரு நோய் வரும்.
அப்போ வரைக்கும் போட்டிருப்பாங்க.
அது வந்து ஒரு டுவெல்த்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் அந்த நோய் பெருசாக இருக்கும். அப்புறம் கண்ணாடி இல்லாமல் சுற்றுவானுங்க. இந்த மாதிரி பிரச்சனை சந்திரன் பவராக இருக்கும்போது, சந்திரன் பரிவர்த்தனை, சந்திரன் விளிம்பு, ஆட்சி உச்சம் நீசம் பெற்ற சந்திரன் இருக்கலாம், இந்த மாதிரி நோய் வரும். இதே சூரியன் பவர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் பரிவர்த்தனை, சூரியன் விளிம்பு, சூரியன் ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்றுச்சுன்னா நாற்பது வயசுக்கு மேலே கண்ணாடி போடுறது.
ம்
சாதாரணமாகவே சாலை சிவரம்னு சொல்லக்கூடிய வெள்ளெழுத்து வந்து நாற்பது வயசுக்கு மேலே வந்துடும். அந்த ஜூமிங் கெப்பாசிட்டி குறைஞ்சு பக்கத்தில் கிட்ட பார்வை வந்து சரியாக இருக்காது. இது வந்து எல்லாருக்கும் வந்துடும். நான் சொல்கிற சூரியன் பவராக இருக்கணுங்க தூர பார்வையும் சேர்த்தே வந்துடும். அப்போ ப்ராக்ரஸ் லென்ஸு, ஃபைபோக்கல் லென்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ரெண்டு கண்ணாடி இருக்கும், உள்ள ஒரு கண்ணாடி இருக்கும், வட்டமாக இன்னொரு இன்னொரு கண்ணாடி இருக்கும். இதெல்லாம் வந்து தூர பார்வை கிட்ட பார்வை ரெண்டும் சேர்ந்து வரலாம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வரது வந்து சூரியன் பவராக இருக்கிறது. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்குறப்ப நிறைய இப்போ சனி வக்கரமோ சனி பரிவர்த்தனையோ சனி விளிம்போ இருக்குது, சனி ஆட்சி உச்ச நீசம் பெற்றிருக்குன்னா முட முடம் சம்பந்தமான, ஊனம் சம்பந்தமான, நரம்பு மண்டலங்கள் சம்பந்தமான பிரச்சனை வரும். புதன் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பாயிடுச்சுன்னா நரம்பு, தோல், அப்புறமா வந்து ஸ்கின் அலர்ஜி, அதுக்கப்புறம் மரபு ரீதியான மனநோய்கள்லாம் வரும்.
ஆ அதான் கேட்கலான்றதா, மனநோய் சில பேருக்கு.
அது சனியும் புதனும் தான் மனநோய்.
ம்
சந்திரன் சில நேரத்தில் வந்தால் கூட சந்திரனுடைய மனநோய் அப்படிங்கிறது வந்துங்க அது ஒரு ஒரு டிப்ரெஷன்னால வரக்கூடியது. நிறைய பேர் நல்லா இருப்பான், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருப்பான், திடீர்னு ஒரு மாதிரி பேசுவான்.
ம்
அதெல்லாம் டிப்ர டிப்ரெஷன்னால வரக்கூடியது, சூழல்னால வரக்கூடியது. இப்போ டிப்ரெஷன் எப்படி சரி பண்ணுறது? ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அந்த பொண்ணு மேலே ரொம்ப அபெக்ஷனாக இருக்கிறான், அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சு. அப்போ இவனுடைய டிப்ரெஷன் நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க? மாத்திரைக்கு எதிரே எப்படி சரி பண்ணணும், இல்லைன்னா அதாவே மாறுற வரைக்கும் விடணும். இது வந்து காலத்தில் கோலத்தில் மாறிடும்.
இல்லை, இந்த மாதிரி டிப்ரெஷன்ல சார் சில பேர் சைக்கிக்கா இருப்பாங்க. சைக்கு
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இது வந்து சந்திரன் நான் சொல்கிறது. இதே இது பேசிக்காகவே நார்மலாக இருப்பான், திடீர்னு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான், காரணமே இருக்காது.
ம் அன்னியன் மாதிரி.
கடைசியில் பார்த்தோம்னா இவங்க சித்திக்கு அப்படி தான் இருந்திருக்கும், இவங்க சித்தி இதே மாதிரி ஊர் சுற்றி இருக்கும், இவங்க சின்ன பாட்டி அப்படி தான் இருந்திருக்கும், இவங்களுடைய சித்தப்பா தா சித்தப்பா இல்லைன்னா சித்தப்பாவுக்கு மேலே இருந்தவங்க இது மாதிரி இருந்திருப்பாங்க. அப்போ இது மாதிரி குடும்பத்தில் ரெண்டு கேஸ் வரும் அப்படின்றப்ப இது வந்து சனி புதன் காம்பினேஷன். சனி புதன் காம்பினேஷன் நிறைய பேர் கல்யாணமே பண்ணாமல் சாமியாரெல்லாம் போகிறாங்க. இது அதே தான். அப்போ எல்லாமே ஜெனட்டிக் ரீசன் தான். அப்போ ஜெனட்டிக் ரீசன்னா இது. செவ்வாய் பவராக இருக்கிறவங்களுக்கு பேசிக்காகவே வந்து ரத்தம், எலும்பு, பல்லு பிரச்சனை வந்துடுது.
அடிக்கடி வெட்டு, அடிக்கடி தழும்பு, இதெல்லாம் அதுதான். உயரத்துலேருந்து விழுந்துருவாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு ஃபிக்ஸ் வரும், நிறைய பேர் வந்து இழுத்துக்குவாங்க, நிறைய பேருக்கு ஃபிக்ஸ் வரும். நைட்டெல்லாம் நர நரன்னு பல்லு கடிப்பாங்க. இதெல்லாம் வந்து சனி ராகு.
ம் ம்
ராகு கேது சந்தியில் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வருது. அப்போ இது மாதிரி சின்ன சின்ன கிரக இது நோய்கள் நிறைய இருக்குங்க. கண்ணுலேயே ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நோய் இருக்குங்கிறாங்க கண்ணுக்கு மட்டும்.
ஐயோ,
ஓகேங்களா? ஒரு அதான் ஒரு உடம்பை பற்றி படிக்கிறதா இருந்தால் பத்து வருஷம் படிக்கணுங்கிறாங்க.
பத்து வருஷமா?
இல்லை, நான் சொல்கிறது பேசிக்காக புரிஞ்சுக்கிறதுக்கு ஆ பத்து வருஷம் படிக்கணுங்கிறாங்க.
வயசாயிடும் சார்.
வயசாயிரும் இல்லைங்களா? அப்போ ஜோசியமும் அவ்வளோ பெருசு. எதனா நம்ம நோய்களை பற்றி பேசுறதுல நோய்களை பற்றி பேசுறதுலையே பிசிஓடியில் வந்து ஐவிஎஃப் போகலாமா, ஐவிஎஃப் போகலாமா, குழந்தைய எங்கே வெளியே வச்சு வளர்க்குறாமா, உள்ளே வச்சு வளர்க்குறாமா, அல்லது டோனர் எடுத்துக்கலாமா, செமன் டோனர்லாம் இருக்குது, கர்ப்ப கருமுட்டை டோனர் இருக்குது, எல்லாத்துலேயும் டோனர் இருக்குது.
ம் ஆமாம், கருமுட்டை டோனர்ஸ் இருக்காங்க.
அதுக்கு எல்லாத்துக்கும் ஜாதகத்தில் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் கேட்குற சூரியன் சந்திரன் புதன் காம்பினேஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து வேற ஒருத்தருடைய குழந்தையை வளர்க்கக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து சூரியன் புதன் சந்திரன் சேர்ந்துருந்துச்சுன்னா ஒன்று எப்படி வளர்ப்பாங்கன்னா மூணு கேஸ் நான் சொல்கிறேன்.
ம்
உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வந்து சூரியன் சந்திரன் புதன் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது.
ம்
அப்போ என்ன சொன்னா, வேற வீட்டு குழந்தைகள் உங்கள் வீட்டில் வளரணும்னா, ஆமாம் சார் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பொம்பளை கூட்டு வந்துட்டார், வரும்போது ரெண்டு பிள்ளைகளை கூட்டு வந்துட்டாரு, வீட்டில் தான் இருக்குது, ஒரே த த தலைவலி அராத்துகளாக இருக்குங்க, ஆ இப்போ என்ன வெளியே போய் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து வேற வீட்டு பிள்ளைங்க வளருதா ஒன்று. ஒன்னொன்று வந்து வேற வீட்டு வேற வீட்டுக்கு இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி போயிடுச்சு, சரிங்களா. இன்னொரு கேஸ் என்னன்னா, இவங்க வந்து செமன் டோனர் வாங்கி குழந்தை பெற்று வச்சுக்கிறாங்க. ஆனால் இது யாருக்கும் தெரியாதுங்கிறாங்க.
ம்
உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னே சூரியன் சந்திரன் புதன் இருக்கு, அப்போ செமனே டோனர், ஓகேங்களா, வேற ஒருவருடைய வேற ஒருத்தருடைய விந்தணுல அந்த குழந்தையை பிறக்க வச்சுக்கிறாங்க, இது யாருக்கும் தெரியாது, டாக்டர்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது மாதிரி நிறைய க கண்டிஷன்ஸ் வந்து போக போக என்ன பண்ணணும், இந்த கிரகங்களை பிரித்து பிரித்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ கிரகங்கள் நம் பிறக்கும் பொழுதே சில நோய்களையும் சில பிரச்சனைகளையும் முன்கூட்டியே சொல்லிடும். அந்த நோய் எப்போ வரும்னா அது குறிப்பிட்ட காலத்தில் தான் வரும்.
அந்த டயத்தில்
அப்போ அந்த டயத்தில் வருமா, வராமல் போகிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னா கண்டிப்பாக வந்தே தீரும், வேற வழியே இல்லை.
சிக்கிதான் ஆகணும்.
ஏன்னா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் ஹார்ட் அட்டாக் வராது அப்படிங்கிறப்ப இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு பாக்ஸர் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, பெஞ்ச் ப்ரெஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டார்.
ஷோ,
அவ்வளோ பெரிய ஆள் இல்லைங்களா. இன்னொருத்தர் பெரிய ஒரு குத்து சண்டை வீரர், அவருக்கு வந்து ஒரு பக்கமாக ஸ்ட்ரோக் வந்து அவரால் நடக்கவே முடியல. ஸ்ட்ரோக் நம்ம எக்ஸசைஸ் நிறைய ஸ்ட்ரோக்கெலாம் வருது, இந்த பக்கமாக ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா பிசியோதெரபி செய்யுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க சரியா இருங்கிறாங்க. அந்த ஆள் எக்ஸசைஸ் பண்ணி ஃபுல்லாக மசிலாக வச்சுக்கிறான் கட்டுக்கட்டா. அவனுக்கு என்ன ஆகி போச்சு, ஸ்ட்ரோக் வந்துருச்சு இல்லைங்களா.
கை கால் இதுவாயிடுச்சு.
பெரிய பாக்ஸர், அவரால் நடக்கக்கூட முடியல. அது போட்டு காட்டுறான் ரீலில் ஃபுல்லாக போட்டு தம்பிள்ஸ் அடிக்கிறார். இந்த பக்கம் முப்பது நாற்பது கிலோ போட்டு தம்பிள்ஸ் அடிக்கிறாரு. அந்த வீடியோ போட்டுட்டு இந்த வீடியோ போடுறான், நடக்க முடியாமல் இழுத்துக்கிட்டு வர்றாரு.
ஐயோ.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ எக்ஸசைஸ் பண்ணால் வராதுன்னா அந்த ஆளுக்கு எக்ஸசைஸ் தான் பண்ணி வாழ்க்கையாக அந்த ஆளுக்கு எக்ஸசைஸ் தான் வந்துருச்சா, அப்போ நோய் வந்தே தீரும், ஜாதகத்துல இருந்தால் வந்தே தீரும்.
ம்
அதுக்கான மருத்துவங்கள் அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ எனக்கு சுகர் இருபத்தெட்டு வயசு முப்பது, பொதுவாகவே நாற்பது வயசு இந்த சுகர் வருதுன்னா முப்பத்தஞ்சு வயசுல சுகர் வருது அப்படின்னா நான் பதினெட்டு வயசுல இருந்து சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றேன்னு எப்படி சாப்பிட முடியும்?
ம்
அந்த நோய் வந்ததுக்கு அப்புறமா தான் அதுக்கு மாத்திரை சாப்பிட முடியும். சரிங்களா? அப்போ சில நோய்கள் வருவது உங்களுக்கு பிறக்கிறப்பே தெரியும். அந்த காலம் வரும் வரைக்கும் காத்திருக்கணும். காலம் வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்? நோய் வந்ததுக்கப்புறம் மருந்து சாப்பிடணும். இவ்வளோதான் வாழ்க்கையை தவிர வேறு எதுவும் கிடையாது.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.